இன்றைய வீடியோவில் நாம் 2016 தொடக்கம் 2023 வரை இடம்பெற்ற கணிதம் பகுதி ஒன்றில் இடம்பெற்ற அட்சர கணித பின்னங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த வினாவை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வினாக்கள் இடம்பெற்ற வண்ணம் உள்ளன. சில வருடங்களில் 2 வினாக்களும் இடம்பெற்றுள்ளன. அட்சரகணித பின்னத்தை பொறுத்தவரையில் 5 வகையான நியதிகளை அடிப்படையாக வைத்து வினாக்கள் இடம்பெறும். ஒன்று, அட்சரகணித பின்னங்களை கூட்டுதல், இரண்டாவது கழித்தல், பெருக்கல், வகுத்தல் அல்லது பிரித்தல், அடுத்தது அட்சரகணித பின்னங்களை கொண்ட ஏகபரிமாண சமன்பாடுகளை தீர்த்தல் என்பவற்றை அடிப்படையாக வைத்து வினாக்கள் இடம்பெறும். கூட்டுதல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல், அட்சரகணித சமன்பாடு, ஏகபரிமாண சமன்பாடுகளை தீர்த்தல் போன்ற வினாக்கள் இடம்பெறுகின்றன. பொதுவாக இங்கு பகுதி எண்கள் அட்சரகணித கோவையாக எதிர்பார்க்கப்படவில்லை. எனவே தொகுதி எண்களே கூடுதலாக அட்சரகணித பின்னங்களாக இடம்பெறக்கூடியவாறு இவ்வினாக்கள் இடம்பெற்றுள்ளன. எனவே நாங்கள் முதலாவது பார்ப்போம். 2016ஆம் ஆண்டின் ஏழாவது வினா, அட்சரகணித பின்னம் கூட்டல் வினா. ஒன்றின் கீழ் எக்ஸாக ஒன்றின் கீழ் 2 எக்ஸ். எனவே இங்கு பகுதி எண் சமனில்லை, எக்ஸும் 2 எக்ஸ். கூட்டல் அல்லது கழித்தல் ஏற்பட்டால் பின்னங்கள் கூட்டல் அல்லது கழித்தல் இடம்பெற்றால் பகுதி எண் சமனாகணும். எனவே இது 2 எக்ஸாக வருவதற்கு இதை இரண்டால் பெருக்கினால், ஒரு பின்னத்தில பகுதியை எந்த இலக்கத்தால் பெருக்கிறோமோ தொகுதியையும் அதே இலக்கத்தால் பெருக்கணும். எனவே இங்கேயும் பகுதி 2 எக்ஸ், இதிலும் 2 எக்ஸ், எனவே விடையிலும் பகுதி 2 எக்ஸ். ஈரொன்று ரெண்டு, ரெண்டோட ஒன்றை கூட்டினீங்கனால் மூணின் கீழ் 2 எக்ஸ் என எழுதலாம். அதேபோல் 2017இல் நாலாவது வினா அட்சர கணித பின்னம் கழித்தல் இடம்பெற்றுள்ளது. ஒன்றின் கீழ் 2 எக்ஸ் சய ஒன்றின் கீழ் 4 எக்ஸ். எனவே இங்கேயும் பகுதி சமனில்லை. எனவே நாங்கள் இந்த இரண்டை நாலாக மாற்றணும் என்றால் பகுதியை ரெண்டால பெருக்கணும். பகுதியை ரெண்டால பெருக்கினால் மேலே உள்ள தொகுதியையும் ரெண்டால பெருக்கும். எனவே இது இரண்டு 4 எக்ஸ், இங்கேயும் 4 எக்ஸ். எனவே விடையிலையும் பகுதி 4 எக்ஸ். ஈரொன்று ரெண்டு, ரெண்டிலிருந்து கழிக்கிற ஒன்று, ரெண்டுல ஒன்றை கழிச்சால் ஒன்றின் கீழ் 4 எக்ஸ் என எழுதலாம்.
2018இல் ஐந்தாவது வினா மீண்டும் அட்சர கணித பின்னம் கழித்தல். எனவே பகுதி சமநிலை, இதை 2x ஆக மாற்ற இரண்டால் பெருக்கினால் மேலையும் இரண்டால பெருக்கணும். எனவே 2x 2x பகுதி 2x என எழுதலாம். மேல 4 8, 8ல் 1 கழிச்சிங்கண்டால் 7இன் கீழ் 2x என எழுதி கொள்ளலாம். 7இன் கீழ் 2x என இதை எங்களுக்கு என்ன செய்யலாம், எழுதி கொள்ளக்கூடியதாக உள்ளது. ஓகேயா? அப்ப இது 2016, 17, 18ஆம் ஆண்டுகளில் இடம்பெற்ற வினாக்கள். இவற்றை சுருக்கமாக பார்க்கும் போது 16இல் வந்த அதே வினாட பகுதியை 2 மடங்காக்கி இருக்கிறாங்க. இங்க ஒரு எக்ஸ், இங்க 2x, இங்க 2xக்கு பதிலாக 4x கூட்டல் கழித்தலா சிறு மாற்றத்தோட வந்திருக்குது. அதே மாதிரி 2016க்கும் 18க்கும் இடையில தொடர்பு, இந்த 1க்கு பதிலாக 4ம் கூட்டலுக்கு பதிலாக கழித்தல் மாத்திரமே மாறியுள்ளது. வேற பகுதிகளோ வேற எதுவுமே மாற்றப்படவில்லை. எனவே சிறிய மாற்றத்தோட 2018ல 16இல் இடம்பெற்ற அதே வினா இடம்பெற்றுள்ளது. 2018இல் 2 வினாக்கள் அட்சர கணித பின்னம் வந்த ஒன்று ஐந்தாவது வினா, அடுத்தது 24வது வினா அட்சர கணித பின்னம் பிரித்தல். எனவே 18 வர கூட்டல் கழித்தல் மாத்திரம் இடம்பெற்றது. 18இல் இன்னொரு வினா பிரித்தல். அட்சர கணித பின்னம் பிரித்தல் வரும் பொழுது பெருக்கலாக மாற்ற வேண்டும். அப்படி பெருக்கலாக மாற்றும் போது அதுக்கு பிறகுள்ள பின்னம் நிகர் மாற்றப்படும். நிகர் மாற்றுன்றது தலைகீழ பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதி. எனவே விளங்குறமாய் சொல்றதா இருந்தால் கீழே உள்ள 5b மேலையும் மேலே உள்ள 9 கீழேயும் வரும். எனவே இங்கு பகுதியை சமப்படுத்துறது இல்லை, பெருக்கலாக இருந்தால் சுருக்கோணம். எனவே நான் 3ஐயும் 9ஐயும் சுருக்கலாம். 9க்குள்ள 3கள் 3 முறை. 5பியையும் 10பியையும் வெட்டலாம். 10பிக்குள்ள 5b 2 முறை. எனவே மேலே தொகுதியில ஏ மாத்திரம் மிச்சம், அதே போல கீழே 3 6 எழுதலாம். எனவே 18ஆம் ஆண்டு 2 வினாக்கள் இடம்பெற்றுள்ளது. 2019இல் ஒன்பதாவது வினா அட்சர கணித பின்னம் பிரித்தல். 18லையும் பிரித்தல் வந்த 19லையும் திருப்ப பிரித்தல். எனவே ஏஎக்ஸின் கீழ் 2 பிரித்தலை பெருக்கலாம் மாற்றும் போது இது 3 ஏயின் கீழ் 4 எக்ஸ் ஆனது 4 எக்ஸின் கீழ் 3 ஏயாக மாறும். இதில் ஏயையும் ஏயையும் வெட்டி விடலாம். ரெண்டையும் நாலையும் சுருக்கினால் நாலுக்குள்ள ரெண்டுகள் ரெண்டு முறை. எனவே மேலே எக்ஸ் ரெண்டு எக்ஸ் மூணையும் பெருக்கினால் எக்ஸும் எக்ஸும் எக்ஸ் வர்க்கத்தை ரெண்டால பெருக்கினால் ரெண்டு எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் 3 என எழுதலாம். 2019இல் ஒரே ஒரு வினா மாத்திரமே இடம்பெற்றுள்ளது. 2020இல் 11வது வினா அட்சர கணித பின்னம் பெருக்கல். எனவே இதை நாங்கள் திருப்ப நிகர்மாட்ட தேவையில்லை, பெருக்கல் வடிவத்தில் இருக்குது. சுருக்குவோம். வையையும் வர்க்கத்தையும் விடலாம். ஏனென்றால் வை வர்க்கம் என்பதன் அர்த்தம் வை தர வை. எனவே அதில் ஒரு வை இதில் ஒரு வை வெட்டுப்பட்டால் இன்னும் ஒரு வை மிச்சம். 3 எக்ஸையும் 6 எக்ஸையும் வெட்டினால் ரெண்டு முறை. எனவே மேலே தொகுதியில் 5 வையும் பகுதியில் 2 மிச்சம். எனவே 5 வையின் கீழ் 2 என எழுதலாம். அதே 2020இல் இன்னும் ஒரு வினா இடம் பெற்றுள்ளது. மூணாம் வினா அட்சர கணித ஏக பரிமாண சமன்பாடு தீர்த்தல். இந்த ஏக பரிமாண சமன்பாட்டுல கூட்டல் அல்லது கழித்தல் வடிவம் இருக்கும். அதை நாங்கள் சுருக்கிய பின் தீர்த்து எக்ஸ்ட்ரா பெருமானம் காணும். இங்கு பின்னம் கழித்தல் பகுதி சமன் இல்லை. எனவே நாங்கள் இது 3 எக்ஸ் இருக்கிறதால இதை 3 எக்ஸா மாற்ற பகுதியை மூணால பெருக்கினால் தொகுதியையும் மூணால பெருக்கணும். எனவே 3 எக்ஸ் 3 எக்ஸ் விடையிலையும் 3 எக்ஸின் மேல் மூன்று மூணுல ஒன்றை கழிச்சால் ரெண்டு வரும். இது இந்த அட்சர கணித பின்னம் கழித்தல்ட விட சமன் மூணில் ரெண்டு. எனவே மூணையும் மூணையும் வெட்டலாம், ரெண்டையும் ரெண்டையும் வெட்டலாம். எல்லாம் வெட்டுப்பட்டால் எக்ஸ் சமன் 1 என எழுதலாம். உங்களுக்கு இவ்வாறு சுருக்கிறது கஷ்டம் மாதிரி தோன்றினால் நீங்கள் குறுக்கு பெருக்கம் செய்யலாம். அதாவது இந்த 3 ரெண்டோட பெருக்கினால் 6, 3 எக்ஸை ரெண்டோட பெருக்கினால் 6 எக்ஸ், 6 எக்ஸ் 6 என்றால் எக்ஸ்ட்ரா விட காண 6 ஆறால பிரிச்சிங்கன்றால் இதே ஒன்றுண்ட விடைய எடுக்கலாம். 2021இல் ஆறாவது வினா, அதுவும் ஏக பரிமாண சமன்பாடு தீர்த்தல். ஒன்றின் கீழ் எக்ஸ் மைனஸ் மூணின் கீழ் 4 எக்ஸ் சமன் மூணின் கீழ் 8. பகுதி சமன் இல்லை, இதை நாலால பெருக்கினால் 4 எக்ஸ் ஆகும். எனவே மேலையும் நாலால பெருக்கணும். 4 எக்ஸின் மேல் நான் ஒன்று நாலுல மூணை கழிச்சால் ஒன்று.
எனவே இந்த கழித்தலை சுருக்கினால் வார விட 1இன் கீழ் 4 எக்ஸ் சமன் 8இன் கீழ் 3. எனவே 4ஐயும் 8ஐயும் சுருக்கலாம். 8க்குள்ள 4கள் 2 முறை. இங்கு விட பின்னத்தில் இடம்பெறும். எனவே எக்ஸ் சமன், இதை நீங்கள் குறுக்கு பெருக்கினீங்க, இப்படி எக்ஸை 3ஓட பெருக்கினீங்க என்றால் 3 எக்ஸ் சமன் ஈரொன்று 2. எனவே எக்ஸ் சமன் 2இன் கீழ் பெருக்கப்பட்டுள்ள 3 பிரிபடும். எனவே எக்ஸ்ட பெருமானம் 2இன் கீழ் 3 என எழுதலாம். 2021இல் 2 வினா, 6ஆம் வினா சமன்பாடு தீர்த்தல், 14ஆம் வினா பிரித்தல். இது பின்னம் இல்லை, ஆனால் இதை பின்னமாக மாறும். ஆர்எக்ஸ் நாலாம் அடுக்கு வை வர்க்கம் பிரித்தலை பெருக்கலாம் மாற்றக்கொல இதை நிகர் மாற்றணும். எனவே 1இன் கீழ் 3 எக்ஸ் வர்க்கம் வை என எழுதலாம். எனவே இது ஒரு பின்ன வடிவம் மாதிரி இங்கு சுருக்கலாம். 3ஐயும் 6ஐயும் சுருக்கினால் 2 முறை. எக்ஸ் வர்க்கத்தை சுருக்கலாம். சுருக்கினால் 4லிருந்து 2 கழிச்சு 2. ஏன்னா இது சுட்டிகளாக இருக்கிறதால அடிகள் சமனாயின் பிரிபடும் போது அடுக்குகள் கழிப்படும். எனவே 4ல 2 கழிச்சால் 2ஆம் அடுக்கு. இதுலையும் அதே போல இங்க 2ல வைட ஓராம் அடுக்கு கழிச்சால் 1 1 வரும். எனவே இங்க 2ம் எக்ஸ் வர்க்கமும் வையும் மிச்சம். எனவே இதனுடைய விட 2 எக்ஸ் வர்க்கம் வை. எனவே இங்கு சுட்டி விதி பயன்படுத்தப்பட்டுள்ளது. அடிகள் சமன் பிரிபடும் பொழுது அடுக்குகள் கழிப்படுகின்றது. எனவே 2020ல இருந்து ஏகபரிமாண சமன்பாட்டிட வினா இடம்பெற்றுள்ளது. பாருங்க, 3 எக்ஸுக்கு பதிலாக 4 எக்ஸ் மேல 3 கொஞ்சம் மாத்திக்க, இந்த 3 மேலே போயிட்டு இருக்குது 8 கொஞ்சம் அதே கழித்தல் வடிவத்தில் உள்ள கணக்கை 2021ல மாற்றி தந்திருக்கிறாங்க. 2022ல 15ஆம் வினா மீண்டும் அட்சர கணித பின்னம் பெருக்கல். எனவே இங்க 7ஐயும் 7ஐயும் வெட்டலாம், எக்ஸையும் வர்க்கத்தையும் வெட்டி விடலாம், வை வர்க்கத்தையும் கணத்தையும் வெட்டி விடலாம். இந்த வை கணம் என்பது வை 3 முறை இடம் பெறுவதால் இதிலிருந்து 3 வைல 2 வை வெட்டுப்படும். எனவே ஒரு வை மிச்சம். எனவே 3ம் எக்ஸ் 1 மிச்சம், 3 எக்ஸின் கீழ் வை என எழுதி கொள்ளலாம். 2022ல ரெண்டாவது வினா சமன்பாடு தீர்த்தல், பகுதி சமன் இல்லை. எனவே இங்க ஒரு பிரச்சனை என்னென்றால் இதை மட்டும் மாற்றி பெருக்கி சமப்படுத்தல.
எனவே முதலாம் பின்னத்தை மூணால பெருக்கினால் ஆர்எக்ஸ் என்று பகுதியை உருவாக்கலாம். எனவே இது ஆர்எக்ஸா வரணும் என்றால் ரெண்டால பெருக்குவோம். அப்ப இங்க ஆறு எக்ஸின் மேல் மூணும் ஆர்எக்ஸின் மேல் ரெண்டு சமன் பன்னெண்டில் ஒன்று. மூணுல ரெண்டை கழிச்சால் ஆர்எக்ஸின் மேல் ஒன்று சமன் ஒன்றின் கீழ் 12. எனவே ஆறையும் பன்னெண்டையும் சுருக்கலாம் ரெண்டு முறை, எக்ஸ் சமன் ரெண்டு என எழுதி கொள்ளலாம். அடுத்து 2023இல் ஆறாவது வினா அச்சர கணித பின்னம் பிரித்தல். இதை பெருக்கலாம் மாற்றினால் இது நிகர் மாற்றப்படும். எனவே இதுல சுருக்கலாம் மூணையும் ஒன்பதையும், ஒன்பதுக்குள்ள மூணுகள் மூணு முறை, வையையும் வையையும் கட் பண்ணலாம், ரெண்டையும் நாலையும் சுருக்கலாம். மேல எக்ஸும் ரெண்டு மிச்சம். எனவே ரெண்டு எக்ஸின் கீழ் மூணு என எழுதி கொள்ளலாம். அதே 2023இல் 20வது வினா ஏக பரிமாண சமன்பாடு தீர்த்தல். மூணை மூணால பெருக்கும் பொழுது ஒன்பது ஏ என பகுதியை சமப்படுத்தலாம். ஒன்பது ஏயின் மேல் ஆறுல இருந்து ஒன்பது ஏயின் மேல் நாலை கழிச்சால் ஒன்பது ஏயின் மேல் ரெண்டு சமன் பதினெட்டில் ஒன்று. ஒன்பதையும் பதினெட்டையும் சுருக்கினால் ரெண்டு முறை பெருக்குல. எனவே இதை குறுக்கு பெருக்கம் செஞ்சால் ஏ ஒன்றால பெருக்கினால் ஏ சமன் இரண்டு நாலு என எழுதலாம். எனவே இதுல சுருக்கமா 2016ல கூட்டல், 17ல கழித்தல், 18ல கழித்தலும் இடம்பெற்றுள்ளது பிரித்தலும். இப்ப 18ல ரெண்டு பின்ன கணக்கு, 19ல பிரித்தல் மட்டும், 20ல பெருக்கலும் சமன்பாடு. எனவே 2020லிருந்து ஏகபரிமாண சமன்பாடு இடம்பெறுகிறது. 2021ல பிரித்தலும் சமன்பாடு, 22ல மீண்டும் இதே மாதிரி 20லமாய் பெருக்கலும் சமன்பாடும், 23ல பிரித்தலும் ஏக பரிமாண சமன்பாடும் இடம்பெறும். எனவே 2020 20க்கு பிறகு அச்சர கணித பின்னங்களோட தொடர்புபட்ட ரெண்டு வினாக்கள் இடம்பெறும். அதுல ஒன்று ஏக பரிமாண சமன்பாடும், அடுத்தது கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல் இடம்பெறலாம். எனவே இங்கு பெருத்தல் பெருக்குதல் பிரித்தல் மாறி மாறி இடம்பெற்றுள்ளது. ஏன்னா இங்க கழித்தலோ கூட்டலோ இடம்பெற்றிருப்பதால். ஆனா எல்லாமே கழித்தலோட தொடர்புபட்ட ஏக பரிமாண சமன்பாடு இடம்பெற்றுள்ளது. சில நேரங்களில் கூட்டல் இடம்பெறக்கூடிய ஏக பரிமாண சமன்பாடு இடம்பெறலாம். எனவே இது உங்களுக்கு 4 மார்க்ஸை பெற்று தரக்கூடியது அச்சர கணித பின்னம். எனவே தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இவ்வாறான பல வீடியோக்களை நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகள்.